அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் மாதிரி வினாத்தாள்பா பொருத்துக என்கின்ற அமைப்பில் காண இருக்கின்றோம். அதாவது நூல்கள் மற்றும் அவற்றை இயற்றிய நூல் ஆசிரியர்கள் அவற்றை பொருத்துக என்கின்ற அமைப்பில் மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோப்ப. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது சிவஞான போதம், சிவஞான சித்தியார், கந்த புராணம், நளவெண்பா. இந்த பக்கம் புகழேந்தி புலவர், மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், கச்சியப்ப சிவாச்சாரியார். இப்ப விடைகளை பொறுத்துவோம். சிவஞான போதம் மெய்கண்டார், சிவஞான சித்தியார் அருள்நந்தி சிவாச்சாரியார், கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார், நளவெண்பா புகழேந்தி புலவர், அவர் நான்காவது. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. விடையினை பொறுத்துவோம். சிவஞான போதம் மெய்கண்டார், சிவஞான சித்தியார், அருள்நந்தி சிவாச்சாரியார், கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார், நளவெண்பா புகழேந்தி புலவர். சரிங்களா? அடுத்ததுதான் அந்த கவி வீரராகவன், அதிவீரராகவ பாண்டியன், வரதுங்கராம பாண்டியன், வீர கவிராயர். இந்த பக்கம் காசிக்காண்டம், சீர்கழிக்குன்ற புராணம், ஹரிச்சந்திர புராணம், பிரமோத்திர காண்டம். இப்ப விடையினை காண்போம். அந்த கவி வீரராகவன் திருக்கழுக்குன்ற புராணம் அது ஒன்று. அதிவீரராகவ பாண்டியன் காசி காண்டம் அது இரண்டு. வரதுங்கராம பாண்டியர் அவர் பிரமோத்திர காண்டம் அவர் மூன்று. வீர கவிராயர் ஹரிச்சந்திர புராணம் அவர் நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுத்தோம். அந்த கவி வீரராகவன் திருக்கழுக்குன்ற புராணம், அதிவீரராகவ பாண்டியன் காசி காண்டம், வரதுங்கராம பாண்டியர் பிரமோத்திர காண்டம், வீர கவிராயர் ஹரிச்சந்திர புராணம். சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக. வீரமாமுனிவர், வேதநாயகம் பிள்ளை, வேளாண் சின்னத்தம்பி, வடமலையப்ப பிள்ளையன். இந்த பக்கம் வடமலை வெண்பா, முக்கூடற் பள்ளு, சத்தியவேத கீர்த்தனை, தொன்னூல் விளக்கம். இப்ப விடை காண்போம். வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம் ஒன்று, வேதநாயகம் பிள்ளை சத்தியவேத கீர்த்தனை இரண்டு, வேளாண் சின்னத்தம்பி முக்கூடற் பள்ளு. இது வந்து ஒரு வகை நாடக நூல்பா. சரிங்களா? வடமலையப்ப பிள்ளையன் வடமலை வெண்பா அவர் நான்கு. அப்ப விடையா வந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது.
சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்து வீரமா முனிவர் தொன்னூல் விளக்கம், வேதநாயகம் பிள்ளை சத்தியவேத கீர்த்தனை, வேளாண் சின்ன தம்பி முக்கூடற் பள்ளு என்கின்ற நாடகம், வடமலையப்ப பிள்ளையன் வடமலை வெண்பா. சரிங்களா? இப்ப அடுத்த நூல்கள் சூடாமணி நிகண்டு, உரிச்சொல் நிகண்டு, ஆசிரியர் நிகண்டு, பச்சநந்தி மாலை. இந்த பக்கம் சங்கேயர், குணவீர பண்டிதர், மண்டல புருடர், ஆண்டி புலவர். இப்ப விடையினை பொறுத்து சூடாமணி நிகண்டு மண்டல புருடர் ஒன்று, உரிச்சொல் நிகண்டு சங்கேயர் அவர் இரண்டு, ஆசிரியர் நிகண்டு அவர் ஆண்டி புலவர் மூன்று, பச்சநந்தி மாலை அவர் குணவீர பண்டிதர் இயற்றியிருக்கின்றார் அது நான்கு. அப்ப விடை வந்து மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுத்தோம். சூடாமணி நிகண்டு மண்டல புருடர், உரிச்சொல் நிகண்டு காங்கேயர், ஆசிரியர் நிகண்டு ஆண்டி புலவர், பச்சநந்தி மாலை குணவீர பண்டிதர். சரிங்களா? ம் அடுத்த வினா. திருவிக்கார் தேசிக விநாயகம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, பாரதிதாசன். இந்த பக்கம் நூல்கள் அழகின் சிரிப்பில், இமயமலை தியானம் ஆகிய ஜோதி, அவனும் அவளும். இப்ப விடையினை காண்போம். திருவிக்க இமயமலை அல்லது தியானம், தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிரியர் ஜோதி, ராமலிங்கம் பிள்ளை நாமக்கல் கவிஞர்பா, அவனும் அவளும், பாரதிதாசன் அழகின் சிரிப்பு நான்கு. அப்ப விடை வந்து இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுத்தும் திருவிக்கா இமயமலை அல்லது தியானம், தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிரியர் ஜோதி, ராமலிங்கம் பிள்ளை அவனும் அவளும், பாரதிதாசன் அழகின் சிரிப்பு. சரிங்களா? இனி அடுத்த வினா. செய்யுள் கோவை, மந்திரி கோவை, வேலூர் கலம்பகம், தேவயானை புராணம். இந்த பக்கம் ஆசிரியர்கள் குமரகுருபரர், சிவபிரகாச சுவாமிகள், படிக்காசு புலவர், நல்லா பிள்ளை. இப்ப நூல்களின் பெயர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். செய்யுள் கோவை குமரகுருபரர் ஒன்று, மந்திரி கோவை சிவபிரகாச சுவாமிகள் இரண்டு, வேலூர் கலம்பகம் படிக்காசு புலவர் மூன்று, தேவயானை புராணம் இயற்றியவர் நல்லா பிள்ளை அவர்கள், அவர் நான்கு. அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நேரடியாகவே அமைகின்றன. சரிங்களா? இப்ப செய்யுள் கோவை குமரகுருபரர், மந்திரி கோவை சிவபிரகாச சுவாமிகள், வேலூர் கலம்பகம் படிக்காசு புலவர், தேவயானை புராணம் நல்லா பிள்ளை. சரிங்களா? அடுத்த வினா. கா சுப்பிரமணிய பிள்ளை, மறைமலை அடிகள், இரட்டையர்கள், அருணகிரிநாதர். இந்த பக்கம் நூல்கள் கந்தர் அனுபூதி, இலக்கிய வரலாறு, அமராவதி, தில்லை கலம்பகம். இப்ப விடை என்னவென்று பார்ப்போம். கா சுப்பிரமணிய பிள்ளை இலக்கிய வரலாறு ஒன்று. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் பார். இந்த இலக்கிய வரலாறு என்கின்ற முதன் முதலாக எழுதியவர் வந்து கா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். அதற்கப்புறம் நிறைய பேர் இலக்கிய வரலாறு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் முதன் முதலாக இந்த மாதிரி பெயர் கொண்ட எழுதியவர் வந்து நூலினை எழுதியவர் கா சுப்பிரமணிய பிள்ளை தம்பா. சரிங்களா? அடுத்ததாக மறைமலை அடிகள் அமராவதி, அது இரண்டு. இரட்டையர்கள் தில்லை கலம்பகம், அவர் மூன்று. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி, திருப்புகழ்னு அவருடைய நூல்கள் பார்த்திருக்கின்றோம் இல்லைங்களா? அவர் எழுதிய இன்னொரு நூல் தான் கந்தர் அனுபூதி. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. அதாவது கா சுப்பிரமணிய பிள்ளை இலக்கிய வரலாறு, மறைமலை அடிகள் அமராவதி, இரட்டையர்கள் தில்லை கலம்பகம், அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி. சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் வந்து நம்ம நூல்கள் மற்றும் ஆசிரியர்களை வந்து பொருத்திட அமைப்பில் பார்க்கின்றோம். இது சிற்றிலக்கியங்கள், ஆஹ் கதை முதலான நூல்கள் எல்லாம் இடம்பெறுகின்றன. இதனுடைய பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைக்க பதிவுகள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.